புரியுதா?
ம்.
உங்களுக்கு கெட்ட சொப்பனங்கள் வரும், கை கால் கடுக்கும், படப்படன்னு அதிர்ச்சி மீறி தூக்கம் வராது.
ம்.
புரியுதா?
ம்.
இருந்தாலும் மன உளைச்சல் மனக்கவலை ஏற்படும். அதில் அந்த இருப்பிடத்தில் செத்து இருக்கிறது வந்து எப்படின்னா அது எல்லாத்தையும் வச்சுட்டு செத்துட்டு.
ம்.
புரியுதா?
ம்.
அந்த நடமாட்டத்தை நம்ம எடுக்கணும். அது இருக்கக்கூடாது. என்றைக்கு இருந்தாலும் அது ஆபத்து உங்களுக்கு. புரியுதா?
வேறு வீடு போயிடலாமா?
வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது உங்களால்.
வேறு வீடு மாறிடலாமா?
இடம் வீடு இருக்கா?
தேடணும்.
அட்வான்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
முப்பதாயிரம்.
வாடகை எவ்வளவு?
இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
இப்போ யார் வாங்குறாரு
ஏ அது அவங்க அவங்க அந்த அவங்க அந்த அம்மா வாங்குறாங்க, வீட்டுக்காரம்மா, அவர் அவரோட பொண்டாட்டி.
வாடகை? ம்.
வீடு எங்கே போய் தேடுறதுன்னு தெரியலையே.
அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் மாற முடியாது.
ம்.
கிடைக்கணும்ல வீடு.
ம்.
இந்த இடத்துல இருக்கிற மாதிரி தான் நீங்கள் பரிகாரம் பண்ணீங்க.
ம்.
அதை தடை கட்டி தரேன்.
ம்.
புரியுதா?
ம்.
நம்ம இடத்துக்கு வராத அளவுக்கு தடை கட்டி தரேன்.
ம்.
அதான் செய்யலாம்.
ம்.
அவ்வளோ சீக்கிரம் இடம் மாறினா இப்போ கொஞ்சம் எதுவுமே நீங்கள் செய்யாமல் மாற முடியாது.
ம்.
விடாது உங்களை. இந்த இவர் போனார், வர வர முடிஞ்சுதா?
ம். ம்.
முடிஞ்சுதா?
ம்.
அதேமாதிரி உங்களை உட்கார வச்சிரும்.
ம். ஐயோ.
தன்னை மறந்து ஏதாச்சும் பண்ண சொல்லும் உங்களை. தற்கொலையில் எண்ணங்கள் தோணும்.
ம்.
அவர் என்ன சார், ஏன்னா அவர் நிற்கிறார், வாசலில் நிற்கிறார், கொல்வாசலில் திருவாசலில் நிற்கிறார், சுற்றி வராரு.
ம்.
புரியுதா?
ம்.
அது அந்த இடத்துக்குள்ளே நம்மளை பாதிக்காத அளவுக்கு நான் தடை கட்டி கொடுக்கணும். அதான் செய்யணும்.
நம்ம வாடகை தானே போனோம், நான் என்ன பண்ணேன்?
அது எப்படி அவர் இடம் அவர் ம் புரியுதா இல்லையா?
அவரே தானே. ஐயோ, நான் என்ன எங்கே போகிறது?
அவர் மனைவி எங்கே இருக்கு?
அவங்க அது அதுலேருந்து மூணாவது வீடு, எயித்து வீட்லேருந்து மூணாவது வீட்டில் இருக்கா.
பக்கத்தில் மாடி வீடு.
அவர் தூக்க மாட்டேனது எங்கே?
தூக்க மாட்டேனது பஞ்சாயத்து போர்டு இருக்குல்ல, விவோ ஆஃபீஸ் எய்த்த மாதிரிக்கே மாட்டிக்கிட்டாரு.
ம். இ
அவ்வளோ இடத்த எட்டு விட்டு.
உங்கள் இடத்த நீங்கள் சரி பண்ணீங்க. நீ இருக்கிற வரைக்கும் என்னம்மா
ஆ.
ம்.
பாதுகாப்பு கொடுக்குறேன் உங்களுக்கு.
ஆ.
உங்கள் தேவையை வச்சு செஞ்சு தரேன், பாதுகாப்பு கொடுக்குறேன்.
அப்படி இடையில வீடு வாடகை எதாவது கிடச்சிச்சா இப்போ மாறலாம்.
அதை செஞ்சுக்கலாம்.
அதுக்கு எதுவும் நீங்கள் தான் செஞ்சு கொடுக்கணும்.
ஆமாம்.
ம்.
உங்களுக்கு இப்போ இங்கே வந்து தூங்க முடியாது.
ஆ.
புரியுதா உங்களுக்கு? ஏதாச்சும் உடம்பு கூட ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருக்கும் படுத்துருந்தீங்கன்னா.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
ம்.
அப்போ உங்களுக்கு சிந்தனை பற்றி மாறும்.
ம்.
அதை மாற விடக்கூடாது.
ம்.
புரியுதா?
ம்.
இதுதான். வேறு என்ன கேட்கணும்?
பையன் என்னாச்சு? பையன் வேலைக்கு போயிருக்கான் அங்கே வந்து.
பையனுக்கு பையன் வேலையில் நல்லா இருக்கான்.
ஆ.
கல்யாண தசை வந்துட்டு பொண்ணு பார்க்குறீங்களா?
ஆ. பொண்ணு வந்து பார்க்கலாமா? நான் வந்து ஜாதகப்படி முப்பத்தி ஒரு வயசுல தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க.
அவனுக்கு தாரம் ரெண்டு.
அச்சச்சோ.
அந்த தாரம் ரெண்டுங்கிறது இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டுக்கு மேலே கல்யாணம் பண்ணி முப்பத்தில் இருக்கிறனால நிற்கும்.
ஆ.
அது
ம்.
ஆ, அதுக்கு அப்ப ஆ.
இப்போ பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுங்க, ஒன்றும் அவசரப்பட வேண்டாம்.
சரி, பரவாயில்ல.
பையன் நல்ல பையன், அதனால் ஒன்று அதெல்லாம் ஒன்றும் தப்பான பையன்லாம் கிடையாது.
பையன் இருப்பான் அப்படி. ஆ, அந்த காசை யார்கிட்ட கொடுத்தான்னு தெரில.
அது வேண்டாம் அது.
இப்போ இப்போவும் காசு ஒ- ஒழுங்கா சம்பளம் கொடுக்கவே இல்லை.
ம்.
ஹலோ, கட்டுற அமைப்பு இருக்குது, அது முயற்சி பண்ணுங்க.
ஆ சரி. ஆ.
உழு சவுந்தரராஜ கட்டடம் அமைப்பு உழுவுது, வீடு மாடி வீடு உழுவ போகுது.
ஆ. ஆ.
நீங்கள் முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணால் நடக்கும்.
எங்கள் கஷ்டம் மேலே கஷ்டம், ஒன்றும் முடியவே இல்லை.
அதுக்கு தான் நீங்கள் முயற்சி பண்ணால் நடக்கும். பாரத்தை அது மேலே போட்டு வச்சு நீங்கள் வீட்டை கட்டுங்க, கல்யாணத்தை அப்புறம் வச்சுக்குவோம்.
ஆ. ஆ சரி.
அதை வைங்க, வீட்டை கட்டி கல்யாணம் பண்ணுவோம்.
ம்.
ஆ அது மாதிரி செஞ்சுவோம்.
ம். ஓகே.
ஒம்பது எலுமிச்சம்னா அர்ச்சனை.
ம்.
அதுமாரி பொ பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன்.
ஆமாம்.
வீட்டு மனையில் தெய்வத்தை பவராக்கித்தான்னு சொல்லியிருக்கிறேன்.
ம்.
அக்கம் பக்கம் ராசி ஆக்கித்தான்னு சொல்லியிருக்கிறேன். உன்னோட ஜாதகத்தில் இப்போ வேலை கிடைக்க போகுது, முயற்சி பண்ணு, வேலை நெருங்கிட்டு. புரியுதா?
படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறா போல்.
படிக்க வேலை வர வேலை.
ம்.
ஆனால் அந்த இடத்துக்குள்ளங்கிறது வீடு கட்டிட்டீங்களா?
ஆ, கட்டியாச்சு.
அதனால் இப்போ அதான் அன்றைக்கே சொன்னேன், மாடி வீடு அமைஞ்சிருக்கு அப்படின்னு.
நான் ஆரம்பத்துலேருந்து வீடு இது போட்டதுலேருந்து இங்கே தானே வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, வேறு என்ன கேட்க போகிறீங்க?
வேறு என்ன, எனக்கு காலு கை சரியில்லை, உடம்பு சரியில்லை.
கிட்டவா, கண் திருஷ்டி இருக்கு உனக்கு நிறையா. எந்த நேரமும் வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டேன், ஏதாச்சும் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ஆ ஆ.
விக்னேஷ தேவஸ்த படிச்சுக்கிட்ட அவங்க குடி. சரி, ஐயா அருவோட நிற்கிறாரே.
ஆ.
ஆ, பேசும் தெய்வம் வீரா
வீரா. ஆ.
குலதெய்வம் தானே?
ஆமாம்.
ம். நீ என்னம்மா நினைக்கிற, என்னம்மா கேட்க போகிற?
கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்.
அரசாங்கத்தை வேலை உனக்கு அமைப்பு இருக்குது. நாக்க நீட்டுங்க. ம், யாரையும் திட்டி விடாதீங்க, கேட்கும். புரியுதா? காலியோட அது திட் நீ உன்னோட எப்படின்னா தெய்வத்தோட கணக்கு உனக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் துணிஞ்சு தைரியமாக செய்வ நீ. புரியுதா இல்லையா? அதனால் வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் இருக்கணும்.
ஆமாம்.
ம்.
அந்தாண்ட கெங்கை ஓடும், ரோடு அந்தாண்ட வளையும். புரியுதா? நீ தெய்வத்தை நம்பிட்டு தான் எப்பொழுதும் இருப்ப நீ. அதனால் உனக்கு வாழ்க்கைங்கிறது நல்லா அமையும், வேலையும் நல்லா அமையும். புரியுதா?
ம்.
அந்த கோயிலுக்கு போய் டெய்லி சாமி கும்பிடு, வெள்ளி செவ்வாழை. ம்,
வீட்டுக்கு எதுக்க ஒன்று இருக்குது, பின்னாடி ஒன்று இருக்குது.
மொத்தம் வந்து ரெண்டு நிற்கிது, ரெண்டு கோயில் இருக்கணும் பக்கத்தில்.
ம்.
இருக்கா?
ஆ இருக்கு.
ம். வேறு என்ன கேட்கணும்? வேறு என்ன கேட்க போகிறப்பா?
வேறு என்ன கல்யாணம்?
உன்னோட இடத்துல நல்ல காரியம் செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்.
ம்.
பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்.
ஆமாம்.
வெளிநாட்டில் இருக்கணும் நல்ல விதமாக இருக்குன்னு செய்கிறேன். புரியுதா?
ம்.
வீண் செலவு ஆஸ்பத்திரி செலவு நடக்கக்கூடாது.
ஆமாம்.
எதிரிகள் யாரும் இருக்கக்கூடாதுங்கண்ணா. புரியுதாம்மா? ம். வேலைக்கு ட்ரை பண்ணியிருக்கியா?
ம்.
ஆ, கண்டிப்பாக நடக்கும் உனக்கு.
ம்.
மொதல் சம்பளம் எங்கே?
சாமி.
அன்றைக்கி என்ன சொன்னேன்?
சாமி.
ஆ, அம்மாக்கிட்ட வந்து வச்சு நல்லா வேண்டிக்கணும். கன்சிஸ்ட் எடுத்திருக்கேன், காலப்பட.
ம்.
நிலம் வந்து கேட்டாங்களா, பிடிச்சியா?
ஆமாம் ஆமாம், பிடிச்சிங்க.
சரி, அது ரெண்டு பேரும் போட்டியில் வந்தது.
ம். ம்.
புரியுதா?
ம்.
அது உனக்கு தான் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த இடத்த நீ வாங்கிக்கிறியா?
அது என்ன அவங்க கொடுக்குற மாதிரி இருக்காது அவங்க.
இல்லை, இன்னொரு நிலம் வருது, வாங்கிக்கிறியா?
ம்.
ம்.
ஆ ஆ பூமி வாங்கி ஆகணும் நீ.
அதில் பார்ப்போம். ம். ம்.
மண் மண் சொந்தமாக இடமும் வயலை வாங்கி ஆகணும். புரியுதா இல்லையா?
சரி.
உன்னை தேடி வரும் அங்கே.
ம்.
தெய்வத்தினால குறை கிடையாது. தொழில் வந்து ரெண்டு வருமானம் வரணும் உனக்கு. இருக்கா?
இல்லை, ஒன்று தான்.
இன்னொரு வருமானம் வரப்போகுது.
வரமாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது.
இன்னொரு தொழில் வைக்கிறதுக்கான ஏற பூ பூ கிடையாது.
ம்.
ம்
ம்.
இன்னொரு கடை வரப்போதையா, எதிர்பார்க்குற மாரி நடக்க போதியா.
சரி.
அந்த இடத்துக்குள்ளங்கிறது இப்போ எப்படின்னா வருமானம் நல்ல வருமானமாக வரும், நல்ல செலவாக இருக்கும். ரெண்டாவது அந்த இடத்துக்குள்ளங்கிறது என்ன, கண் திருஷ்டி உமல் நிறையா இருக்குது உனக்கு.
ம்.
கடையில் நினச்ச காரியம் உனக்கு நடக்கிற அமைப்பு வந்துட்டு தேங்காய் சூப்பராக உடஞ்சிருக்கும் உனக்கு.
ம். ம்.
புரியுதா? நீ போட்ட கணக்கு மூணு கணக்கு மூணு கணக்குமே உனக்கு நிறைவேறும். வீடு கட்டிட்டீங்களா?
வீடு கட்டணும்.
வீடு கட்டுற அமைப்பு இருக்குது, இன்னொரு கடை அமைப்பு ஒன்று இருக்குது.
ம்.
புரியுதா?
ம்.
அதேமாரி வருமானத்தை உண்டாக்கி கொடுக்குறது மூணு மூணுமே அமைப்பு வருது. இதுக்கு மேலே உன்னோட இடத்துக்குள்ளங்கிறது நீ நினச்ச காரியம் நடக்கிறதுனால அந்த இடத்துக்குள்ள தெய்வங்கள் உனக்கு பவராக இருக்குது. தெய்வங்களோட குறை கிடையாது.
ம்.
எதிரிக்கெல்லாம் அப்படியே அமர்ந்து இருக்காங்க இப்போ.
ம்.
புரியுதா?
ம்.
அதுக்கும் உனக்கு பயம் கிடையாது.
ம்.
தானாகவே நீ சிந்திச்சுட்டு உட்காந்துருக்க கடைக்குள்ளே என்ன செய்ய போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு. புரியுதா இல்லையா?
ம்.
அதனால் நீங்கள் வந்து இப்போ மனம் உடஞ்சிருக்க தைரியமும் துணிச்சலாக இருக்கணும். புரியுதா?
ம்.
அதனால் தைரியம் துணிச்சல் இருந்தால் இப்போ ஒரு கடை ஒன்று எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. புரியுதா?
ம்.
அந்த கடையை உனக்கு அமர்த்தி தரேன். அந்த கடையில் யார் உட்காந்து வியாபாரம் பண்ணுவான்?
நான் பண்ணணுமா, என் மனைவி பண்ணுவாங்க?
ரெண்டில் யாராச்சும் ஒருத்தர் இருக்கணும் அதில்.
ம்.
புரியுதா?
ம்.
வேறு ஆள்கிட்ட நீ நடத்துப்பா நான் வந்து சொன்னீங்கன்னா அது அவன் சாப்பிட்டு போயிடுவான்.
ம்.
ஒன்று நீங்கள் இருக்கணும், இல்லை மனைவி இருக்கணும்.
ம்.
நீங்கள் அடுத்த நட வரும்போது உங்கள் மனைவியை அழைச்சிட்டு வாங்க.
சரி.
அந்த கடை அடையாளத்தை சொல்கிறேன்.
ம்.
புரியுதா?
ம்.
அந்த கடையை பிடிச்சி தரேன். ஏன்னா அது மனைவி பேருக்கு தான் அது அமைய போகுது.
ம்.
புரியுதா? உங்கள் பேருக்கு கிடையாது.
ம்.
அதேமாதிரி கடையில் போட்டி இருக்குது, அதெல்லாம் நான் தடுத்து தரேன். ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
ம்.
வேறு என்ன கேட்க போகிறீங்க?
வீட்லேயும் எனக்கும் ஒரே பிரச்சனையாக வருது. மன உளைச்சல் கடுமையாக இருக்குது.
அதுக்காக தான் மனைவியை அழைச்சிட்டு வர சொன்ன காரணமே அதுக்காக தான்.
அது எதனால் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன்.
ஆ
நானே சொன்ன கூப்பிட்டேன், வாங்க போவோம் அப்படின்னு கூப்பிட்டேன். நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் பார்க்குறோம்.
வந்தோடனே நான் சொல்கிறேன். அதை அதை உட்கார வச்சு சொன்னால் தான் அதுக்கும் புரியும், உங்களுக்கும் புரியும்.
ம். ம்.
இப்போ உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் போய் அங்கே சொன்னீங்கன்னா அது கோவம் ஆகலாம் ஆக அதிகமாக வந்துடும்.
ம்.
புரியுதா?
ம்.
அது சாந்தப்படுத்தி அதுக்குள்ளே என்ன இருக்குது ஏதுக்குன்னு நான் முடிச்சு முடிச்சுட்டு அந்த வெளியே எடுத்து தரேன்.
சரி.
ஆக்ரோஷம் அதிகமாக வரும், என்ன சொல்லுன்னே தெரியாது, முகம் மூஞ்சி மாறும்.
ஆக்ரோஷமாக இருக்குது. ம்.
புரியுதா?
ம்.
இருக்கியா நீ எங்கேயாச்சும் போயா நான் பார்த்துக்கிறேன் கடையை அப்படிங்கும். புரியுதா இல்லையா?
ம்.
அதனால அந்த ஆக்ரோஷம் என்ன கணக்குன்னு நான் அது வந்த பிறகு அதை எடுத்து வெளியாக்கி தரேன்.
ம். எது எதுவும் இருக்குதா?
அப்போ தான் சாந்தப்படுத்துது இருக்குது.
எதுவும் இருக்குதா? ம்.
அதனால தான் முகமே மாறுது.
ம்.
புரியுதா?
ம்.
பேச்சே தடுப்பாக இருக்குது.
ம்.
எல்லாம் எனக்கு தெரியும் வேலையை பாரு அப்படிங்கும் கடைசியில்.
ம். ம்.
புரியுதா இல்லையா?
புரியுது.
அதனால் அவங்கள அழைச்சிட்டு வாங்க.
ம்.
கடை வாசம் பண்ண ஒன்று எடுத்துங்க.
சரி.
ஏழு எலுமிச்சம்பழம் அர்ச்சனை ஜாமான்.
ம்.
இப்போ வெள்ளிக்கிழமை.